ஆரல்வாய்மொழி அருகே ஆட்டோ கவிழ்ந்து டிரைவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே விசுவாசபுரம் பண்டாரபுரத்தை சேர்ந்தவர் குணசேகர், வயது 47. இவர் சொந்தமாக ஆட்டோ வைத்து ஓட்டி வந்தார். இவருடைய மனைவி லதா. இவர்களுக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். இந்த நிலையில் குலசேகர் நேற்று முன்தினம் இரவு 9 மணிக்கு விசுவாசபுரம் அருகில் உள்ள LHL நகருக்கு சவாரி சென்றார். பின்னர் அங்கிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக ஆட்டோ சாலையோரத்தில் இருந்த பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இதில் குணசேகர் ஆட்டோவின் அடியில் சிக்கிக் கொண்டார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்தில் திரண்டனர். உடனே அவர்கள் ஆட்டோ அடியில் சிக்கியிருந்த குணசேகரை மீட்டு தலையில் பலத்த காயமடைந்த அவரை ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர் குணசேகர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.